நம்ம உடம்புல ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாம் சரியாகிறதுக்காக நம்ம எவ்வளவோ போராடுவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நோய்கள் சரி பண்ண முடியல, அதற்கான வழியும் தெரியல அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? சிவபெருமானே எம்பெருமானே காப்பாத்துப்பான்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக சிவபெருமான் காலிலேயே போய் சரணாகதி அடைஞ்சிருவோம். அந்த மாதிரி நோய்கள் தீர்ப்பதற்கு என்னென்ன வழி இருக்குதுன்னு சொல்லிட்டு இரண்டாம் நூற்றாண்டு முதற்கொண்டு பல தில திருமுறைகள் பல பதிகங்கள் இயற்றப்பட்டு இருக்கின்றன. அந்த வரிசையில புகழ்பெற்ற தேவாரம், திருவாசகம், இந்த திருமுறைகள் பதிகங்கள் எல்லாமே இருக்கின்றன. ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு தீர்வு இந்த திருமுறைகள் பதிகங்களை சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்ம வந்து எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த பதிகங்கள் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி சிவபெருமான் முன்னாடி பாட ஆரம்பிச்சோமா, இல்லைன்னா சொல்ல ஆரம்பிச்சாலும் சரி, அதற்கான ஒரு தீர்வு, அதற்கான ஒரு வழிகளை கண்டிப்பாக சிவபெருமான் நமக்கு காண்பிப்பார். நம்ம சென்னையில மயிலாப்பூர்ல திரு கணேசன் என்கின்ற ஒரு சிவனடியார் எந்தெந்த பதிகங்கள் மூலமாக எந்தெந்த நோய்கள் தீர்க்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாங்க இந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருமுறைகள் எவ்வளோ சிறந்ததுன்னா, நமக்கு எந்த துன்பம் வந்தாலும், நோயால், பண கஷ்டத்தினால, மன கஷ்டத்தினால, எந்த வகையிலையும் நமக்கு வந்தாலும் நாம் திருமுறையை திருமுறையை ஓதுனாவே அந்த கஷ்டம்லாம் தீந்துடும். அதுக்கு ஒரு சின்ன இது கிர கிரக கிரகத்தினால வர பிரச்சனைகளை நாம் சரி செய்யணும்னா வேயுறு தோழி பங்கன் அந்த திருமுறை பதிகத்தை பாடினா அந்த பதிகத்தில் கரெக்டாக க சுவாமி ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதேன்னு சொல்லிட்டு அந்த பதிகத்தை பாடியிருப்பார்.
கொஞ்சம் தள்ளி.
இது வந்து கிரகத்தினால வர்றது துன்பத்தை நீக்கும். நோயினால் வயிற்று வலி, சூளை நோய், மற்ற எந்த நோய் இருந்தாலும் அப்பர் அடிகளோட கூற்றாயினவாறு பதிகத்தை பாடினாலும் ரொம்ப சிறந்தது. அதே திருவாசகத்து திருமுறையில் திருவாசகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலைத்த பத்துன்னு ஒரு பதிகம் இருக்கும். குலைத்தால் பண்டை கொடுவிட நோய் அப்படின்னு அந்த ஒரு பதிகம் ஆரம்பிக்கும். அந்த பதிகத்தை பாடினாலும் நோய்கள் தீரும். அப்படி எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு யாருன்னா எதிரிகள் இருந்து உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா திரு உந்தியார்னு ஒரு பதிகம், அந்த பதிகத்தை பாடினாலும் எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது, நியாயமானதாக இருக்கணும், நாம கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி அதே மாதிரி திரு ஆலவாயன் பதிகம் கூட இருக்குது, எதிரிகள் தொல்லையை. அப்புறம் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நீங்கள் குழந்தை பேருக்கு க கண்காட்டு நுதலா திருவெண்காட்டு பதிகம் இருக்குது. குழந்தை பேர், திருமணம், திருமணத்துக்கு, அப்படி எண்ணற்ற எல்லாத்தையும் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் எது இருக்கோ அதை திருமுறையில் போயிட்டு அன்றைக்கி பார்த்தா அது எல்லாமே விடை தெரிஞ்சிடும், அதை பயன்பெறலாம். அதனால் எல்லாருமே வந்து திருமுறைகளை ஓதி துன்பத்திலிருந்து, நோய் துன்பத்திலிருந்தும் பண துன்பத்திலிருந்தும் மன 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 துன்பத்திலிருந்தும் எல்லாத்துலேயும் விடை விடைபெறதுக்கு சுவாமி என்ன க பார்த்தீங்கன்னா திருமுறை ஓதுறது ஒரு சிறந்த ஒரு நிகழ்வாக இருக்கும். அவ்வளோதான். திருமுறையை ஓதுங்க, எல்லாத்தையும் பெறலாம். இறைவன் சிவபெருமான் அருளையே பெறலாம். நன்றி. சிவாய நம.